அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய பதிவில் நாளைய ஜும்மா நாளில் நாம் பல நாட்களாக கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய துஆக்கள் கபூலாகக்கூடிய ஒரு சிறந்த அமலை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். நிறைய கஷ்டங்கள், கவலைகள் நிறைந்தவர்கள் இந்த அமலை செய்தோம் என்றால் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய கஷ்டங்கள், கவலைகள், கண்ணீரை துடைப்பான். நாம் அனைவரும் சிறப்பான நாளை அடையப் போகின்றோம். அதாவது நம்முடைய துஆக்கள் கபூலாகக்கூடிய நேரம் ஒன்று இருக்கக்கூடிய ஒரு சிறந்த நாளை அடைய இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு நாள் எப்படியானதாக இருக்கின்றது என்றால் நம்முடைய அமல்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு நாள், இன்னும் அமல்களின் மூலம் சிறப்பிக்கக்கூடிய சிறந்த நாள். நாம் இதனை ஒரு சிறிய பெருநாளாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் கூறக்கூடிய ஸலவாத்துகள் சமர்ப்பிக்கப்படக்கூடிய ஒரு நாள். இன்ஷா அல்லாஹ் இந்த ஜும்மாவுடைய நாளில் நாம் அதிகமாக ஸலவாத்து ஓத வேண்டும். நம்மில் பலரும் கஷ்டங்கள், கவலைகள், கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் அனைத்தையும் அறியக்கூடியவனாகத்தான் இருக்கின்றான். இந்த ஜும்மா நாளை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸும் இருக்கின்றது. அதாவது இந்த ஒரு நாளில் குறிப்பிட்ட ஒரு நேரம் ஒன்று இருக்கின்றது. அந்த ஒரு நேரத்தில் நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய துஆக்கள் கபூலாகின்றது. மேலும் சலவாத்துகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சமர்ப்பிக்கப்படுகின்றது. துஆக்கள் ஏற்கப்பட இந்த ஒரு அமலை இன்ஷா அல்லாஹ் நியத்து வைத்து ஜும்மா நாள் முடிய முன்னமே அல்லாஹ் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். அப்படியான அந்த அமல் என்ன என்பதனை இப்போது நாம் பார்க்கலாம். நபி அவர்கள் கூறிய ஒரு ஹதீஸ் இது நசாயி ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவிடப்படுகின்றது. தொழுகைக்கு பிறகு அல்லாஹ்வை புகழ்ந்து பின்னர் சலவாத் சொல்பவரை பார்த்து கூறினார்கள், துஆ செய் ஏற்றுக்கொள்ளப்படும், வேண்டியதை கேள் வழங்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த வெள்ளிக்கிழமை மிக மிக சிறப்பான ஒரு நாள், நம்முடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய நாள். இதுவே நமக்கு பெரிய ஒரு நிஹ்மத்தான். முதலாவது விடயம், நாம் அல்லாஹ்வை புகழ வேண்டும்.
ஆண்களாக இருந்தால் ஜும்மா தொழுகையை முடித்துவிட்டு பள்ளியில் அமர்ந்து கூட இந்த அமலை செய்யலாம். அல்லது பெண்களாக இருந்தால் லுஹர் தொழுகையை தொழுதுவிட்டு அதே அமர்வில் அமர்ந்து இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை செய்ய வேண்டும். அதாவது அல்லாஹ்வை புகழும் விதமாக அல்லாஹ்வினுடைய இஸ்முகளை நீங்கள் திக்ர் செய்தாலும் சரி, அல்லது அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகளில் உங்களுக்கு எது இலகுவாக இருக்கின்றதோ அதனை நீங்கள் திக்ர் செய்தாலும் சரி. ஆனால் நாம் இந்த அமலில் அல்லாஹ்வின் இஸ்மை தான் எடுத்து ஓதப் போகின்றோம். யா ஹையு யா கையூம், யா ஹையு யா கையூம், யா ஹையு யா கையூம் எனும் நிலைத்திருப்பவனே, நித்திய ஜீவனே, உயிருள்ளவனே, என்றும் நிலைத்திருப்பவனே என்று பொருள் கொண்ட இந்த யா ஹையு யா கையூம் எனும் அல்லாஹ்வினுடைய மிக பெரும் இஸ்ம், அதாவது இஸ்மே ஆசம் என்று கூறக்கூடிய இந்த ஒரு இஸ்மை தான் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் குறிப்பிட்ட முறையில் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் உங்களால் முடியுமான அளவுக்கு நீங்கள் குறைந்தபட்சமாக பதினொரு முறை அல்லது இருபத்தி ஒரு முறை அல்லது நூறு முறை நியத்து வைத்து ஓதுங்கள். இரண்டாவது விடயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்து ஓதுவது. சலவாத்து எனும் போது நாம் அத்தஹியாத்தில் ஓதும் தரூதே இப்ராஹிம் சலவாத்து, இது மிகவும் பெரியதாக இருக்கின்றது என்று கூறுபவர்கள் சல்லல்லாஹு அலா முஹம்மத் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனும் சிறிய சலவாத்தை நூறு முறை ஓதிக்கொள்ளுங்கள். மிக மிக இலகுவான சலவாத்து. இதில் நாம் கவனிக்க வேண்டிய விடயம் என்னவென்றால், எம்முடைய கஷ்டங்களை எம்முடைய இறைவன் நீக்குவான் எனும் முழு நம்பிக்கையுடன் இந்த அமலை நீங்கள் செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக இந்த ஜும்மாவுடைய நாள் முடிய முன் அல்லாஹ் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பான். எந்த விடயத்தை நினைத்து கண்ணீரோடு நாம் தினமும் துஆ செய்து கொண்டிருக்கின்றோமோ அல்லாஹ் அந்த கண்ணீரை துடைத்து நம்முடைய துஆக்களை கபூல் செய்வான். இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையுடன் இந்த ஒரு அமலை செய்யுங்கள். அடுத்ததாக ஒரு சிறிய துஆ. இதனை நூறு முறை ஓதி இந்த ஒரு அமலை நீங்கள் முடித்து கொள்ள போகின்றீர்கள். இது சிறிய துஆ தானே என்று நினைக்காதீர்கள். இந்த ஒரு துஆ முஸ்லிம் ஹதீஸ் கிரந்தத்தில் ஆயிரத்தி முப்பத்தி ஏழாவது ஹதீஸாக பதிவிடப்படுகின்றது. ஆகவே இந்த சிறிய துஆ மிக மிக ஆதாரபூர்வமான ஒரு துஆ. ஒரு சிலருக்கு இந்த துஆ தெரியுமாக இருக்கலாம், ஆனால் ஒரு சிலருக்கு இந்த துஆ தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இதனுடைய பொருளை நாம் கேட்டோம் என்றால் ஆச்சரியப்படுவோம். நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான பொருளை கொண்ட ஒரு சிறந்த துஆ.
அந்த துஆ என்னவென்றால், அல்லாஹும்ம அன்தஸ்ஸலாம் வமின்கஸ்ஸலாம் தபாரக்த யாதல் ஜலாலி வல் இக்ராம். அல்லாஹும்ம அன்தஸ்ஸலாம் வமின்கஸ்ஸலாம் தபாரக்த யாதல் ஜலாலி வல் இக்ராம். இதனுடைய பொருளை பார்த்தால், இறைவா, நீ சாந்தியளிப்பவன், உன்னிடமிருந்தே சாந்தி ஏற்படுகின்றது. மகத்துவமும் கண்ணியமும் உடையவனே, நீ பாக்கியம் மிக்கவன். நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு ஹதீஸ் என்னவென்றால், மகத்துவமும் கண்ணியமும் பொருந்தியவனே என்று அல்லாஹ்வை அழைத்து கேட்கக்கூடிய துஆக்கள் கபூலாகின்றது. அல்லாஹ் அந்த துஆக்களை மறுக்கவே மாட்டான் என்று நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஆகவே இந்த ஒரு துஆவில் மகத்துவமும் கண்ணியமும் உடையவனே என்று இந்த துஆவில் இடம்பெற்றுள்ளது. ஆகவே நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களை நிறைவேற்றி தருவான். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துஆவை குறைந்தபட்சமாக முப்பத்தி மூன்று முறை அல்லது நாற்பத்தி ஒரு முறை நியத்து வைத்து ஓதுங்கள், உங்களால் முடியுமான அளவுக்கு. ஏனென்றால் சிறிய ஒரு துஆ அதிகமாகவே ஓதலாம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஜும்மா நாளின் பரக்கத்தால் எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருடைய தேவைகளையும் நிறைவேற்றி தருவான். முதலாவது விடயம், அல்லாஹ்வை புகழும் விதமாக யா ஹையூ யா கையூம் என்பதனை நூறு முறையும், இரண்டாவது விடயம் நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்து கூறுவது. சலவாத்தை ஓதி முடித்துவிட்டு அல்லாஹும்ம அந்தஸ்ஸலாம் வமின்கஸ்ஸலாம் தபாரக் தயாதல் ஜலாலி வல் இக்ராம் எனும் துஆவை முப்பத்தி மூன்று முறை குறைந்தபட்சமாக ஓதுங்கள். இவ்வாறு ஓதி முடித்துவிட்டு அல்லாஹு அக்பர் என்று சஜிதாவுக்கு சென்று உங்களுடைய தேவைகளை கேளுங்கள். ஏனென்றால் அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய ஒரு இடம் அது சஜிதா. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஜும்மாவுடைய நாளிலேயே எங்களுடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றி தருவான் எனும் உறுதியான நம்பிக்கையுடன் துஆ கேளுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் இந்த ஒரு நாளிலேயே நம்முடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தருவான். இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துஆக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.